திருவள்ளுவரிடம் மண்டியிட்ட பெரியார் அப்படின்ட்டு முதல்ல திருக்குறளை வந்து எதிர்த்து பேசினாரு. அப்புறம் திருக்குறளுக்கு ஒரு மாநாடு நடத்துறாரு. திருக்குறளை மலம் அப்படின்னு என்னென்னமோலாம் பேசிக்கிட்டு இருந்தான். முதல்ல அண்ணாதுரை, கலைஞர், அது யார், பெரியார், ஸ்டாலின், இவங்களுக்கும் இங்கே உள்ள தமிழ் நூல்களுக்கும் ஒரு சம்பந்தமுமே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து தெலுங்கர்கள் வந்து ஏன் இங்கே தமிழ் நூல்களை எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் இது குறை அதில் குறைன்ட்டு முதல்ல உன் நூல் எங்கே, உன்னோட நூலில் போய் ஆய்வு பண்ணு. நீ ஏன் தமிழ் நூலை வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு நீ யார்? ஒரு தெலுங்கன் சம்மந்தம் இல்லாமல் ஏன் தமிழ் நூலை எடுத்துகிட்டு பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை? யார் உனக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? முதல்ல பெரியார் வந்து இங்கே வந்து தமிழ் இலக்கணத்தை எடுத்துகிட்டு வந்து ஆய்வு பண்ணானா. முதல்ல நிறைய ஊருக்குள்ளே வரதே தப்பு, இதில் ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதுங்கிற கதையா. ஒரு விஷயங்கள் வந்து நீயே மாற்று மொழிக்காரன், நீ வந்து என் மொழியில் உள்ள விஷயங்களை நூல்களை எடுத்துகிட்டு வந்து குறை சொல்கிறதுக்கு உனக்கு எந்த விதமான அதிகாரமுமே கிடையாது. உன் நூல்கள், உன் சமுதாயம், உன்னோட தெலுங்கு சமுதாயத்தை நீ எப்படி வேணாலும் வடிவமைச்சுக்க, உருவாக்கிக்க. அங்கே உள்ள நாயுடு ஒளி, ரெட்டிய ஒளி, பலிஜா நாயுடு ஒளி, எல்லாத்தையும் ஒளி, அது உன்னுடைய விஷயம். என்னுடைய இதில் வந்து நாங்கள் இதை ஒழிக்க போகிறோம் அதை ஒழிக்க போகிறோன்ட்டு தமிழில் வந்து சொல்கிறதுக்கு நீ ஆளு கிடையாது. புரிஞ்சிச்சா? உனக்கு அப்படி சாதியை ஒழிக்கணும் அதை ஒழிக்கணும்னா நேராக போ, தெலுங்குல போ, தெலுங்குல போய் அங்கே நின்று போராட. ஏன் தெலுங்குல போராட மாட்டேங்கிற? போய் தெலுங்கு நாட்டுக்கு போ, தெலுங்கு தேசத்துக்கு போ, தெலுங்கு தான் நல்லா பேசுறல. இப்போ தெலுங்கு கூட முட்டு கொடுத்தான்ல காமாட்சி நாயுடு, கஸ்தூரி வந்து எதை பேசிட்டா அப்படிங்கிறதுக்காண்டி அப்படியே கொதிச்சான்ல, அங்கே போய் இது பண்ணு. ஏன் இங்கே வந்து நின்றுக்கிட்டு தமிழர்களுக்கு இடையில நின்றுக்கிட்டு நம்ம கடந்துக்கிட்டு இது அதுன்ட்டு சொல்லிட்டு இருக்க? ஏன் நூல்களை எடுத்து வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு மழை வாடை வீசுது, அது வீசுது, அது வீசுதுன்ட்டு முதல்ல உன்னை யாரா என் நூலை எடுக்க சொன்னது? என் நூலை எடுத்து நீ ஏன்டா படிக்கிற? உன்னோடைய நூல் எது? தெலுங்குக்காரன்ட்ட சொந்தமாக அறிவே கிடையாதா? தெலுங்கு பயலுக்கு மூளைங்கிறதே கிடையாது, எல்லாம் முட்டா பயலுவலா? உன்னோடைய நூல் எது? எடுத்துட்டு வா பார்ப்போம். அப்போ நீங்கள் படிக்க உன்ட்ட எந்த அறிவுமே இல்லை. அப்போ தமிழில் உள்ள நூல்கள் தான் இருந்துச்சு. உன்ட்ட என்னங்க பெரியார்கிட்ட எங்கே நூல் இருந்துச்சு? எங்கே மொழி அறிவு இருந்துச்சு? ஏன் தமிழில் எழுதுனா? யோசிங்க. இதெல்லாம் வந்து தமிழ் மக்கள் வந்து சிந்திக்கணும். நீங்கள் சிந்திக்காமல் இருக்கிற வசதி தான் அவன் வந்து மாற்றான் வந்து இங்கே உங்களை ஏச்சி பொழைச்சிக்கிட்டு இருக்கான். உங்கள் உழைப்புகளை அவன் சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்கான். நீங்கள் உழைக்கிறது பெருசு இல்லை, அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு வருதான்னு முதல்ல பார்க்கணும். எத்தனை அரசியல் இங்கே நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? மிஷினரி அரசியல்னு அவன் வச்சுக்கிறான், தெலுங்கு அரசியல்னு வந்து தமிழர்களை ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்கான். யோசிங்க முதல்ல.